குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். மேசராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இம்மாதம் உங்களுக்கு குடும்பத்தினர் அனைவருடன் இணைந்து ஆன்மீக பயணங்கள், இஷ்டதெய்வ கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். குலதெய்வ கோயிலுக்கு செல்லக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இம்மாதம் சிறப்பான ஒரு மாதமாகவும், நண்பர்கள் எடுக்கக்கூடிய பாட பிரிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் அமையும். தொழிலில் புதிய முதலீடுகள் போடக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கவனமாக செயல்படவும். வெளிநாடு முயற்சிகள் வெற்றியை தரும். கடன் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா இம்மாதம் கடன் பெறக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். வீடு சார்ந்த கடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். தந்தையாருடைய உடல்நிலையில் சிறு கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் இதயம் சம்பந்தமான நுரையீரல் சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதில் கவனம் தேவை. புதிய முயற்சிகள் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். டாக்குமெண்டேஷன் சம்பந்தமான விஷயங்களில் மிகவும் கவனமாக கையெழுத்திடுவது சிறப்பை தரும். இளைய சகோதரத்தினால் கடன் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இம்மாதம் உங்களுக்கு ஏற்படும். முயற்சிகளில் இதுவரை இந்த தடை நீங்கி உங்களுக்கு இம்மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக அமையும். நன்றி.